அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இறையருளால் அனைவரும் நலம் பெற வேண்டுகிறேன். குருவே சரணம். இதில் ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வான ஒரு சின்ன ஒரு தகவல் தான். என்னென்னா, தர்மத்தை வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிற விஷயம் தான். எல்லாருக்கும் தெரியும், பல வகையில் தர்மங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், போகிறோம். நோக்கங்கள் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்க வரும், ஒவ்வொருத்தருடைய விருப்பங்கள் ஒரு மாதிரியாக இருக்க வரும், தேவைகள் ஒரு மாதிரியாக இருக்க வரும். இன்னார் சொன்னாங்கன்றதுக்காக நான் தர்மம் பண்ணுறேன்றவங்க ஒரு புறம் இருக்க வருவாங்க. என்னுடைய வினைகள் தீரணுன்றதுக்காக தர்மம் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்க வருவாங்க. சிலர் எந்த ஒரு பிரதி உபகாரம் எதிர்பாராமல் தர்மம் செய்யக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்க வருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு குண அமைப்புகள் இருக்க வரும், ஒரு விருப்பங்கள் இருக்க வரும் இல்லைங்களா? இதில் என்னென்னா, நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை தான் இதை சொல்ல வரேன். நம்ம செய்கிற தர்மமே நமக்கு பாவமாக மீண்டும் சேர்ந்துடக்கூடாது. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா செய்வாங்க, தர்மம்லாம் செய்வாங்க. இல்லை தன்னுடைய மன ரீதியாகவே வந்து பார்த்திங்கன்னா உணர்ந்து ஒரு மனிதாபிமானத்தோட ஒருத்தவங்களுக்கு உதவிகள்லாம் செய்ய வருவாங்க இருக்குது. ஆனால் அவங்களுடைய எண்ணங்களில் உண்டாக்கக்கூடிய சில விஷயமாகப்பட்டது, ஒரு எதிர்மறையான எண்ணங்களோட செய்யக்கூடிய தர்மமாகப்பட்டது இவங்களுக்கு என்ன ஆக வரும்னாக்கா பின்னோக்கி தாக்கி விட்டுட்டு போயிடும். நிறைய பேர் செய்யக்கூடிய அறியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா தாக்குதலை ஏற்படுத்தும். தர்மங்களை நிறைய பேருக்கு பண்ணேன், ஆனால் எனக்கு பலனே கிடைக்கல, நிறைய பேர் புலம்புறதெல்லாம் உண்டு. அவர் செய்யாத தர்மம் வாங்க எவ்வளோ தர்மம் பண்ணாருங்க, ஆனால் அவங்க தலைமுறை நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. என்னென்னா, இந்த தர்மம் செய்யக்கூடியவங்களுக்கு இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, ஆதி காலத்திலிருந்தே நம்ம பெரியவங்க ஒரு சிலர் சொல்ல தவறிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, யார் எந்த தர்மம் பண்ணாலும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் விலகி போகும். நம்ம பாவங்கள் எல்லாம் செய்த முன்னோர்கள் செய்த பாவ வினைகள் எல்லாம் விலகி போக வரும். முன்னோர்களுக்கு மோட்ச பதவி கிட்டும், சொர்க்க பதவி கிட்டும், வாழக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையெல்லாம் அமைய செய்வார். எனவே தர்மம் செய்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பாவத்தை தீர்க்கிறதுக்காக தர்மத்தை பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு வழிமுறையை காமிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒருபுறம் இது சரியாக இருந்தாலும் இதில் ஒரு அறியாமையும் குறிப்பாக இருக்க வருது. இப்போது பாவத்தை நம்ம நீக்கணும்னா ஒன்று தண்ணீர் மட்டுமே சிறந்த ஒரு அற்புதமான ஒரு தெய்வம். தண்ணீரில் நம்ம பாவத்தை தீர்த்துப்படி பண்ணலாம். ஒரு கடல்லையோ ஆற்றுலையோ ஒரு நதிகள்லையோ வந்து பார்த்திங்கன்னா, இல்லை ஒரு புனிதமான தாமரை உள்ள குளத்திலேயோ நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா முழுகி எழுந்திருக்கின்ற பொழுது மனப்பூர்வகம் மன தூய்மையோட இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு இருக்கின்ற பொழுது நம்ம பாவங்கள் கழுவப்படுது அழுக்கோடு சேர்ந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அடுத்தபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்னியால் செய்யக்கூடியது, அக்னியால் தூய்மை அடையிறது, யாகங்கள் மூலமாக தூய்மை அடைதல் ஒன்று. அடுத்தபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா புண்ணிய கர்த்தாக்கள். இப்போ புண்ணிய கர்த்தாக்கள்ங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசைவம் சாப்பிடாதவங்க, பாவங்கள் செய்யாதவங்க, பொய் பேசாதவங்க, தர்ம நெறியோடு வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க, இறைவனே கதி என்று இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியர்கள்னு சொல்ல வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கறது தர்மம் மூலமாகவும், அன்போட விரும்பி நேர்மறை எண்ணங்களோட நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய தர்மங்களையும் அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத அறிஞ்சு செய்யக்கூடிய அந்த தானங்களையும் நம்ம அழகான முறையில் செய்கிற பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையாகவே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பாவக்கதிர்கள் எல்லாம் குறைய ஆரம்பித்து நமக்கு வந்து நல்ல ஒரு பலமாக நம்ம விரும்பக்கூடிய விஷயங்களை தன்னாலே நடந்துட்டு போக வரும். இது ஆயிரத்தில் ஒருவர் தான் தெரிஞ்சுட்டு செய்கிறாங்க. பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பிரகாரம் ஒரு ஏழைபாழைகளுக்கு தர்மம் பண்ணாலும் சரி, இல்லாதவங்க ஒரு யாசகர்கள் ஒரு பிச்சைக்காரர் இருக்காங்கன்னா அவங்க தர்மம் கேட்டாலும் சரிங்க, ஒரு புண்ணிய மகான்கள் தர்மங்கள் கேட்டாலும் சரிங்க, இவங்களா விரும்பி போயிட்டு தர்மம் செய்தாலும் சரிங்க, ஒரே ஒரு விஷயம் இவங்க மனசுக்குள்ள என்னன்னாக்கா எங்கள் பாவங்கள்லாம் வந்து தீர்ந்துடணும், எங்கள் நோய் நொடிகள்லாம் தீர்ந்து போகணும் அப்படிங்கிற முறையில் வந்து பண்ண வராங்க. இது பெரும் தவறு, பெரும் தவறு. ஒவ்வொரு முறையும் ஒரு முறை உங்கள் பாவங்கள் தீர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தர்மம் பண்ணீங்கன்னா அது தவறே கிடையாது. ஒவ்வொரு முறையும் செய்கின்ற பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னோர்கள் செய்த பாவம் தீர்ந்துடணும், நாங்கள் செய்த பாவங்கள் தித்துப்படி ஆயிடணும் அப்படின்னு நினச்சி செய்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு பாவ கணக்குகளை அதிகமாக சேர்ந்துக்கிட்டே தான் இருக்க வரும். ஏன்னா நம்ம எண்ணங்கள் சரியில்லை. இதான் முக்கியமானது. எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ரகசியம் என்னன்னாக்கா, நம்முடைய செய்த தவறுகள் இருக்குன்னா அதை இறைவனிடம் மனசார வாழும் காலத்தில் நம்ம மன்னிப்பு கேட்டாகணும். நாம் பிறந்ததே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவத்தை தித்துப்படி செய்யத்தான். நாம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நல்லதாக இருந்தாலும் சரிங்க, நமக்கு உண்டாக்கக்கூடிய சங்கடமாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கொண்டு வந்த கொடுப்பனைகள் தான். நம்ம முன்னோர்களால், நம்ம பெற்றோர்களால், நாம் செய்த முன் ஜென்ம வினைகளாலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாவக்கதிர்கள் இருக்குன்னா அது நமக்கு துன்பமாக அரங்கேறும் வாழ்க்கையில். நாம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கொண்டு வந்து கொடுப்பனையான ஒரு புண்ணிய கதிர்கள் தான் காரணமே இதுதான். அப்போ மனிதன் வாழக்கூடிய காலத்தில் அவன் வாழற வாழ்க்கையே எடுத்துக்கிட்டாக்கா பாவத்துக்காகவும் புண்ணியத்துக்காகவும் தான். இதில் புதுசாக ஒரு கர்மாவை நம்ம சேர்த்து வைக்கிறோம். நல்ல கர்மா, அடுத்த அடுத்த தலைமுறைகள் நல்லபடியாக வாழட்டும்ன்றதுக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய நல்ல கர்மாக்கள் நிறைய இருக்க செய்ய வரும், செய்து ஆக வரணும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து ஆகப்பட்டது அசையும் அசையா சொத்துக்கள் மட்டும் கிடையாது. இந்த தெய்வீக சக்திகள் கொண்ட புண்ணிய சக்திகள் தான் நம்மளை தக்க நேரத்தில் காபந்து செய்ய வரும். அதுக்காக தான் வந்து இந்த தர்ம அமைப்பை செய்வாங்க. ஆனால் பிரதி உபகாரம் எதிர்பாராமல் செய்து வச்சிடணும். அப்போதான் யாருக்காக நம்ம தர்மங்கள் செய்கிறோமோ அவங்களிடம் உள்ள ஆத்மா என்றோ ஒரு காலத்தில் என்றோ ஒரு தேவை நம்ம முன்னோர்களுக்கோ நம்ம சந்ததிகளுக்கோ நமக்கு தேவைப்படும் போது தன்னால் வந்து கட்டி காக்கும். ஒரு ஆபத்தாக இருந்தாலும் கட்டி காபந்து பண்ணும், ஒரு தேவையாக இருந்தாலும் பூர்த்தி பண்ணி கொடுக்க செய்ய வரும். இப்படி நன்மைகள் நடக்க வரும். ஆனால் நாம் எதிர்பார்த்து செய்யக்கூடிய சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவறுகள் கிடையாது. ஆனால் எப்பவுமே இன்னும் பாவம் தீரலை எங்களுக்குன்ற முறையில் பிறந்ததுலேருந்து ஒரு கருத்தறிதிலேருந்து நம்ம தர்மம் பண்ணுறோன்னாக்கா சாகர வரல வயசாகிற வரலும் பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா எங்கள் பாவம் தீரணும், எங்கள் முன்னோர்கள் பாவம் தீரணுன்றதுக்காகவே தர்மம் பண்ணுறவங்க நிறைய பேர் நான் அறிஞ்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கேன். கேட்பேன், எப்படி நீங்கள் தர்மம் பண்ணுறீங்கன்னு. எங்கள் பாவம் தீரணும், எங்கள் முன்னோர் பாவம் தீரணும், அதுக்காக தான் தர்மம் பண்ணுறேங்க, இப்படி தான் சொல்ல வருவாங்க. நாம் அனுபவித்து கழிக்க வேண்டிய சில விஷயங்களை நாம் கழிச்சுட்டு தான் இருக்க வரணும். அதில் நம்ம மனசால் எந்த பாவத்தையும் செய்யாமல் நம்ம அழகான முறையில் செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஒருத்தவங்க நம்ம கிட்ட கேட்குறாங்கன்னா நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம கொடுத்துடணும், உதவிகள் பண்ணி தான் ஆக வரணும். சாப்பாடு, தண்ணீர், துணிமணிகள் என்னவும் முடியுமோ நம்மளால் உதவிகள் செய்து தான் ஆக வரணும். இல்லாதவங்களுக்கு கொடுத்து தான் ஆக வரணும். அதுதான் நமக்குள்ளே இருந்து ஈசன் படி அளக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனித ரூபத்தில் தான் வந்து படியளக்க செய்ய வருவாங்க. அது யாரா வேணா இருக்கலாம். இதில் தகுதி வாய்ந்த மனிதன், தகுதி இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. எல்லாருமே தகுதியானவங்க தான். அவங்கவுங்க வினையை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த லோகத்தில் இருக்க வராங்க. அதில் நம்ம வினைகளை குறைக்கக்கூடிய கருவிகளாக, அஸ்திரங்களாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது என்னன்னாக்கா, இந்த தானம் தர்மம் அப்படிங்கிறத ஒரு அன்போட, வேற எந்த ஒரு நோக்கம் பெருசாக எதுவும் இல்லாமல் ஒரு நேர்மறையான சிந்தனையோட ஒரு மனித கடமையாக ஏற்று அழகான முறையில் பிரதிபகாரம் எதிர்பாராமல் செய்திருங்க அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாவங்கள் தீரண முறையில் செய்கிற போது என்ன ஆக வருதுன்னாக்கா, நமக்கு அந்த பாவ வினைகளாகப்பட்டது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே இன்னும் இருக்கு, பெருகிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஒவ்வொரு முறை செய்கிற போது நம்முடைய எண்ணங்கள் என்னவா இருக்க வருது? என் பாவங்கள் தீரணும், என் நோய் நொடிகள் தீரணும். இறைவன்கிட்ட வேண்டிக்கணும். தண்ணீரில் முழுகும் போது வேண்டிக்க வரலாம், நெருப்புல யாகம் நிகழ்த்துற போது வேண்டிக்கை செய்ய வரலாம், அவ்வளவுதான். அல்லது நாம இறைவனிடம் மன்றாடி மன்னிப்புகள் கேட்டு வேண்டிக்கை செய்ய வரலாம். ஆனால் ஒருவருக்கு தானம் கொடுக்கிற பொழுது ஒரு எதிர்மறையான எண்ணம், என் பாவம் அங்கே போயிடணும், நான் யாருக்கிட்டாவது என்னுடைய பாவத்தையும் என் நோயை நான் இறக்கி விட்டுடணும் அப்படிங்கிற தவறுகளை நிறைய பேர் செய்துட்டு இருக்க வராங்க. அதை செய்யவே கூடாது. ஒரு கோயிலில் ஒரு பிரசாதம் கொடுத்தா கூட சரிங்க, அன்னதானங்கள் பண்ணாங்களும் சரிங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது என்னுடைய பாவ சுமையை குறைச்சிரும் அப்படின்ற எண்ணங்களோட தான் செய்கிறாங்க. எண்ணமே நமக்கு வாழ்க்கையாக மாறிடும். அதுபோல எண்ணங்களில் செய்யவே கூடாது. அப்போ பெரியவங்க என்னதாங்க பண்ணியிருக்கிறாங்க, என்னதான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரே ஒரு விஷயம்தான். எப்பொழுது எங்க நீங்கள் தர்மம் செய்தாலும் சரி, தானம் செய்தாலும் சரிங்க, புண்ணிய சக்திகள் பெருகணும் இறைவான் மட்டும் கேளுங்க போறோம். அது ஒன்னே ஒன்று போதுமான ஒன்று. புண்ணிய சக்திகள் பெருகுச்சுன்னு சொன்னா பாவ சக்திகள் தன்னாலேயே வந்து அழிஞ்சு போக வரும். புண்ணிய சக்தி தான் நம்ம ரொம்ப முக்கியம். புண்ணிய சக்திகள் பெருக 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 பாவ கதிர்கள் குறைஞ்சு போயிடும். முதல்ல இந்த எண்ணங்கள் நமக்கு வருதுன்னாலே சரிங்க, நம்மகிட்ட புண்ணியங்கள் பெருக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். எப்பொழுது என் பாவம் விலகணும், என் நோய் விலகணும்னு சொல்லிட்டே நம்ம எல்லாத்தையும் செய்யறோமோ அப்பவே நம்மகிட்ட இன்னும் அதிகமாக இருக்கு, மூட்டை மூட்டையாக வச்சிருக்கிறோன்னு அர்த்தம். நம்ம நாமளே வந்து செப்பனிட்டுக்கலாம், தெரிஞ்சுக்க வரலாம் நம்மக்கிட்ட எது போன்ற ஒரு தரம் இருக்கு, நம்மக்கிட்ட பாவ சுமையா இல்லை புண்ணிய சுமையான்னு தெரிஞ்சுக்க வரலாங்க. எனவே நான் நிறைய பேரை நான் பார்த்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு பிச்சைக்காரர் இருக்காங்க, ஒரு பாவி மனிதன் வச்சுக்கோங்களேன், ஒரு ஆடை கூட தத்திரத்தோட இருக்கிறா, வீடு வாசல் கூட கிடையாது, ஆதரவற்றவனா இருக்கிறா அப்படின்னாக்கா அவனுக்கு நம்ம சாப்பாடு போடும்போது ஒரு மனிதன் இடத்துல அவன் ஐயோ பாவம் அவன் வந்து இப்படி இருக்கிறானே, நிலைமை இருக்கிறானேன்னு சொல்லி பண்ணுறோம். அது தவறு கிடையாது. இதுலேயே ஐயா பாவம் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் செய்த வினையை அவன் அனுபவிக்கிறான். அது விமர்சனம் பண்ண நமக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆண்டவன் தான் எல்லாரையும் படைச்சான், ஆண்டவன் தான் அவனை பார்க்கணும். அதில் அந்த எண்ணம் தான் நமக்கு இருக்கணும். செய்ய வேண்டிய உதவி என்னவோ அதை செய்துட்டு அமைதியாக வந்துடணும் தான் சொல்ல வருவாங்க. இது ஒரு முறையில் சொல்ல வருவாங்க. அப்படியே நம்ம செய்தால் கூட கருணையோட அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஐயோ பாவம் பார்த்து செய்யறதுனால பெரிய தவறுகள் நம்மக்கிட்ட எதுவும் வந்துடாது. ஆனால் என் பாவம் தீர்ந்துடணும், எங்கள் பரம்பரையுடைய பாவங்கள் தீர்ந்துடணும், எங்கள் நோய் நொடிகள் தீர்ந்துடணும் அப்படின்னு நம்ம செய்கிறோம்னு சொன்னாக்கா இது போயிடும் தான். நம்மக்கிட்ட யார் ஒருத்தர் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாலும் சரிங்க, நம்மக்கிட்ட ஒரு பணங்காசு வாங்குறாங்க, ஒரு துணிமணியை வாங்குறாங்கன்னு சரிங்க, நம்மக்கிட்ட கை நீட்டி யார் ஒருத்தர் வாங்கினாலும் சரிங்க, நிச்சயமாக நம்மக்கிட்ட ஒரு வினையாகப்பட்டது நம்ம ருணத்தை சாப்பிடக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க அவங்களுக்கு போய் சேர்ந்துரும் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம திருப்பி வாங்கக்கூடியதுன்னு ஒன்று இருக்கணும் இல்லை. ஆனால் இந்த பாவம் தீர்ந்துடணும், என் நோய் தீர்ந்துடணும்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா எதையும் திருப்பிலாம் வாங்குறது இல்லைங்க. தாங்கிட்ட இருக்கிற பாவ வினைகளை கொஞ்சம் இறக்கி விடுறாங்க, அவ்வளோதான். என் பாவம் தீர்ந்துடணும், என் முன்னோர்கள் பாவம் தீர்ந்துடணும், என் நோய் நொடிகள் தீர்ந்துடணும், என் கஷ்டங்கள் தீர்ந்துடணும், இவ்வளோதான். அப்போ என்ன ஆக வருதுன்னா தன்னிடம் உள்ள ஒரு சுமையை இறக்கி வைக்கிறாங்களுடைய புதுசாக ஒரு நல்ல சக்தியை வாங்குறது இல்லை. புண்ணிய சக்தி பெருகுன்னு இதுவே கேட்டு பாருங்களேன். புண்ணிய சக்தி பெருகக்கூடிய இடத்துல, ஒரு வெளிச்சம் உள்ள இடத்துல இருட்டுக்கு இடம் கிடையாது. ஒரு புண்ணிய சக்தி பெருகக்கூடிய இடத்துல பாவத்துக்கு இடமே கிடையாது. அந்த புண்ணியம் பெருகணும். இறைவா உங்கள் சித்தம், இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயனேன்னு சொல்லி ஒரு நன்றி தெரிவிக்கலாம் இறைவனுக்கு. நன்றி தெரிவிக்கலாலும் பரவாயில்ல, இறைவா ஒரு ஆத்மா சந்தோஷப்பட்டாங்களா எனக்கு அது போதும் ஆண்டவா, நானும் மகிழ்ச்சி அடைந்தேன் இப்படி நினைச்சாலும் ஒரு வகையில் நல்ல விஷயம்தான். ஏன்னா நான் மகிழ்ச்சி அடைந்தேன், நான் வேண்டிக்கிறேன்ல, அப்போ எனக்கு மகிழ்ச்சின்ற ஒரு புதுசான ஒரு விஷயம் என்கிட்ட வந்து கிடைச்சிடுது. அதே போல புண்ணிய சக்தி பெருகணும்னு நினைச்சாலும் சரிங்க, நமக்கு புண்ணிய சக்திகள் பெருகிடும், எல்லாமே கிடைச்சா மாதிரி. அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட வந்து இப்போது நான் காசிக்கு போகிறேன், யாத்திரைகள்லாம் போகிறேன் அப்படின்னாக்கா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நீ பணம் கொடுப்பாங்க, இப்போ தர்மம் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்குற போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாவங்கள்லாம் தீர்ந்துடணும், எங்களுடைய நோய் நொடிகள்லாம் தீர்ந்துடணும்னு சொல்லி நிறைய பேர் கொடுக்க வருவாங்க. இங்கே என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நான் கொண்டு போய் கொடுக்கறத வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆடை கூட தத்திரமாக, உறவுகளுக்கு தத்திரமாக இருக்கக்கூடியவங்களுக்கோ, ஒரு சாமானியமாக சாப்பாட்டுக்காக மட்டுமே வாழ்ந்து இந்த உயிரை பிடிச்சிக்கிட்டு உணவாக மட்டுமே வாழ்ந்து உறங்கி எழுந்திருக்கக்கூடிய சாதாரண ஜீவன்களுக்கு நான் உணவு அளிக்கிறது கிடையாது. கொடுப்பேன். நான் யாத்திரை போறேன்னாக்கா அது போன்ற ஜீவன்களுக்கு நான் கொடுக்கறது கிடையாது. புண்ணிய ஜீவன்கள், புண்ணிய ஆத்மாக்கள், மகான்கள், தவசிகள், ஞானிகள், இவங்களுக்கு தான் நான் கொடுக்க வருவேன். இவங்களுக்கு தான். ஏன்னா நமக்கு பன்மடங்காக சக்திகள் பெருக்கும். சதா காலமும் மந்திர ஜபம் செய்யக்கூடியவங்க, பாவத்தை அறுத்தவர்கள், புண்ணிய சக்தியை பெருக்கக்கூடியவர்கள், ஈசனே கதி என்று இருக்கக்கூடியவங்க, மகா புண்ணிய சக்திகள், மகா ஞானிகள், அவங்களுக்கு நான் கொடுக்குற போது வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லி விடுவாங்க. அப்போ இதை நான் யாருக்கு கொண்டு போய் கொடுக்குறேனோ அவங்களுக்கு தான் போய் இறங்க வரும். அப்போ ஒரு மகான்கள்கிட்ட போயிட்டு நம்ம பாவத்தை இறக்கி விடலாமா? அது பெரிய மகா பாவம், அவங்களுடைய தவத்தை கெடுத்து விட்டுடும்.
நிறைய பேர் இந்த தவறுகள் செய்ய வராங்க. நல்ல உணர்வும் என் குருமார்களை உணர்ந்து சொல்லுவாங்க, இதில் பாவ சுமையை கொண்டு வந்து என்கிட்ட இறக்கி விட்டுருக்குறாங்களே, என் தவம் கலைஞ்சு போகுமே, இதில் என் dharmam கெட்டு போகுமே, அவங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லையே, அவங்க கேட்கவே இல்லையே, என் பாவம் இறங்கணும் மட்டும்தானே சொல்லி கொடுத்துருக்குறாங்க, இது எனக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதனுடைய சாப்பாடு எனக்கு தேவையில்லை, இதனால தரக்கூடிய ஆடைகள் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும், மகா ஞானிகள் அவங்கெல்லாம். இப்படி நிறைய பேர் பண்றது உண்டுங்க. எப்பொழுதும் சரிங்க, ருத்ராட்சம் அணிஞ்சவனுக்கு, காவி துணி அணிஞ்சவனுக்கு, ஒரு சதா காலமா ஒரே இடத்துல இல்லாம ஒரு தேச சஞ்சாரமா செய்யக்கூடிய ஒரு சன்னியாசிக்கும் சரிங்க, எப்பொழுதும் சரி என் பாவம் தீர்ந்துடணும், என் நோய் நொடி தீர்ந்துடணும்னு சொல்லி தர்மம் செய்யவே கூடாது. புண்ணிய சக்தி பெருகணும் தான் வேண்டிதான் செய்ய வரணும். அதுபோல் நீங்கள் ஒரு ராமேஸ்வரம் போனாலும் சரி, எந்த தீர்த்தத்துக்கு போனாலும் சரி, அங்கே கூடிய சன்னியாசிகள் யாராவது ஒருவர் உங்ககிட்ட தானம் கேட்டாலும் சரி, இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச என்னவோ கொடுக்க செய்ய வரணும், இல்லை நீங்களா விரும்பி கொடுத்தாலும் சரிங்க, வேண்டிக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், புண்ணிய சக்தி பெருகணும் இறைவா. இந்த வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு கொடான கொடி நன்றிகள். இதை மட்டும் நீங்கள் செய்துட்டு வாங்க. இதை செய்தால் உங்கள் தலைமுறையே நல்லா இருக்கும். என் பாவம் இறங்கணும், என் நோய் நொடிகள் இறங்கணும், என் சுமைகள் கஷ்டங்கள்லாம் தீரணும்னு நினச்சாக்கா நீங்கள் இறக்கி தான் விடுவீங்க, புதுசாக எதுவும் ஏற்றிக்க முடியாது. அதனால் இதை நிறைய பேர் தவறுகள் செய்ய வராங்க. இந்த தவறுகளை எப்பொழுதும் செய்யாதீங்க. ஞானிகளுக்கு செய்கிற பொழுது நாம் தவம் இருக்க வரணும். ஒரு புண்ணியம் நம்மக்கிட்ட கொஞ்சம் இருந்தால் தான் ஞானிகளுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்க வரும். அந்த வாய்ப்புகளை நிறைய பேருக்கு நான் உருவாக்கி கொடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அறியாததுனால இந்த தவறுகளை செய்கிறாங்க. இனி எப்பொழுதும் யாரும் அது போல ஒரு சிலர் தவறு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களாம் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு பதிவு. இது ஒரு முக்கியமானது. வாழ்நாளில் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சரிங்க, அவங்க தான் இந்த சேனலை பார்க்க வருவீங்க. அப்போ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கஷ்டங்கள் சுமைகள் தீரணும்னாக்கா தான தர்மம் தான், எங்களால் முடிஞ்சது ஏதோ பண்ணணும், சாமி கும்பிடணும் அப்படிங்கிறத நிச்சயமாக பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன வழிமுறைகள் இதுதான். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்ய வருவீங்க இல்லைங்களா? இந்த வழிமுறைகளில் இறைவனிடம் கேட்டாலும் சரிங்க, ஒரு முறை ஏதோ ஒரு புனித தீர்த்தத்தில் ஒரு அமாவாசை தினங்களில் நீங்கள் வந்து எங்களுடைய பாவங்கள் பழிபாவங்கள் எல்லாம் தீரணும், சூரிய நமஸ்காரம் பண்ணுற போது சரிங்க, எங்களுடைய பாவ வினைகள் முன்னோருடைய பாவ வினைகள்லாம் தீர வரணும், நோய் நொடிகள் தீர வரணும், கஷ்டங்கள் தீர வரணும் அப்படின்னு கேட்கணும். அதே நேரத்தில் வரமா மீண்டும் கேட்கணும், எங்களுக்கு புண்ணிய சக்திகளை கொடுங்க அப்படிங்கிற வரத்தையும் கேட்டு வாங்கிடணும் கடைசியாக. இதை பொதுவாக பண்ணுறது கிடையாது. கோயிலுக்கு போனாலும் அதே பாவத்தை இறக்கி விடுறது தான், தர்மம் பண்ணாலும் பாவத்தை இறக்கி விடுறது, புண்ணிய மகான்களுக்கு கொடுத்தாலும் பாவத்தை இறக்கி விடுறது, சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போனாலும் சரிங்க மிக பெரும் பாவத்தை செய்யறது மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே படுத்து நான் தூங்கினாக்கா, இந்த இடத்துல நான் தர்மம் பண்ணாக்கா என் பாவங்கள்லாம் தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒழிய குறுகிய மனப்பான்மையோடவே இருக்க வராங்க. ஏன் புண்ணியம் பெருகணும்னு சொல்லி கேட்கலாமே, எங்கள் புண்ணிய சக்திகள் பெருக வரணும்.
எங்கள் புண்ணிய சக்திகள் பெருக வரணும், எங்களுக்கு நேர்மறை ஆற்றல் பெருக செய்ய வரணும், அற்புதமான ஆனந்தமான பெருவாழ்வை கொடுங்க, இப்படி நல்ல வரங்களை கேட்டு வாங்க வரலாங்க. ஆனால் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு அழறாங்க, தவறுகள் கிடையாதுங்க. சித்தர்கள் சமாதி மேட அமர்ந்து அழறது தவறு கிடையாது. ஆனால் என் பாவத்தை நீ வாங்கிக்கின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது பெரும் தவறு. அவங்க தவசிகள், அவங்க எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்றதுக்காக தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு என் பாவத்தை வாங்கிக்கிங்கன்னு அவங்க கிட்ட இறக்கி விடக்கூடாது. தாங்குற சக்தியை கொடுங்கன்னு கேட்கலாம். என் பாவத்தை அனுபவிக்க என்னால் முடியல, வேதனையாக இருக்கு, எனக்கு தாங்கக்கூடிய சக்தியை கொடுங்க குருநாதான்னு சொல்லி சமாதியில போய் கேட்க வரலாம், தப்பு கிடையாது. அல்லது எனக்கு புண்ணிய சக்தியை கொடுங்க, அல்லது புண்ணியத்தை பெருகுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுங்க கேட்டீங்கன்னாக்கா அது ஒரு வகையில ஒரு நேர்மையான பிரார்த்தனை. இதெல்லாம் கேட்டாக்கா தர்மத்தின் கடவுளாக தர்மத்தின் சாட்சியாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் நமக்கு பாவ புண்ணியத்துக்கு பலாபலனை வழங்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க நமக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாங்க. சரி, நீ நேர்மையான முறையில வரம் கேட்கிற, எனவே உனக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குற அப்படி சொல்லி ஒரு ஒரு புண்ணியவனுக்கு தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க வருவாங்க. ஒரு தவசீலர்களுக்கு ஒரு தான தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிற பொழுது நாம் ஒருவருக்கு செய்யக்கூடிய அந்த தர்மமாகப்பட்டது நம்முடைய பல பிறவி பாவங்கள் தன்னாலே அழிஞ்சு போக வரும். ஆனால் நாமளாக வந்து பாவம் இறக்கி விட்டுறது, பாவம் அழிஞ்சு போகணும் கேட்கறது கூடவே கூடாது. புண்ணியங்கள் பெருக வரணும்னு சொல்லி கேளுங்க, இது சிறப்பாக இருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் உண்டு, நல்லதுன்னு நினச்சி கெடுதல் அவங்கள சுமையை வாங்கிக்க வருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, யாரையும் குறை சொல்றதுக்காக நான் சொல்லலை. இப்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணினா எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பிரியாணி, ஏன்னா யார் ஒருவர் நம்ம தரக்கூடிய உணவை ருசித்து ரசித்து சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்க கிட்ட இருக்கிற பாவ வினைகளை அவங்க எடுத்துகிட்டு போயிடறாங்கன்னு அர்த்தம். கடன் வாங்குறாங்கன்னு அர்த்தம். மாற்று அவ்வளோதான், மாற்றி கொடுத்துறோம், நம்ம கிட்ட இருக்கிறத மாற்றி கொடுத்துறோன்னு அர்த்தம். விருந்தா கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் தர்மமும் நினச்சி கோயில் குளத்தில் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தர்மம் பண்ணுவாங்க, பிரியாணி தர்மம் கொடுக்க வருவாங்க. நிறைய பேர் பண்ணுறாங்க, இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரியாணி தர்மம் கொடுக்கும்போது நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க, ஆனந்தமாக வாங்கி சாப்பிட்றாங்க. அவ்வளவும் என்ன ஆக வரும் அப்படின்னாக்கா யார் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய வினையை எல்லாரும் பங்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தான் அர்த்தம். ஆச்சுங்களா? ஒன்று, இதில் பிரியாணி கொடுக்குறாரு பாருங்க, அவர் நல்லா இருப்பார், அவங்க தலைமுறை நல்லா இருக்காது. ஏன்னா அதில் பாவ சக்தி அதிகமாக இருக்க வருது. பாவ சக்தியில் அதிகமாக இருக்கிறதுனா அவங்க தலைமுறை கஷ்டப்பட. நீங்கள் ஒன்றா பாருங்க, எத்தனை பேர் பிரியாணியை விருந்தா கொடுத்தவங்க நான் சொல்லலை, தான தர்மன்ற முறையில் செய்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தர்மமாக செய்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க தலைமுறை நல்லாவே இருக்காது, வீணா போயிடும். நிறைய பேர் அரசியல்வாதிகளை பார்த்துருக்குறோம், நிறைய நடிகர்களை பார்த்துருக்குறோம். நிறைய பேருக்கு தெரியாது எதனால் அவங்க கெட்டாங்க அப்படின்னாக்கா அவர் வந்து அசைவ உணவை வந்து தர்மமாக நினச்சி கொடுத்துட்டு இருக்க வருவார், தலைமுறை இருக்காது, தலைமுறை வீணா போயிடும். இப்படி பண்ணுறவங்களும் நிறைய பேர் உண்டுங்க. அது மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் சிவாலயத்தில் பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேட்டே போடக்கூடாது.
குறிப்பாக நவகிரகத்தை வந்து எந்த ஒரு கோயிலும் அடைச்சி வைக்கவே கூடாது. அப்படி அடைச்சி நவகிரகத்தை அடைச்சி வைக்கிறாங்கன்னா அந்த ஊர் தலைவர் உருப்பட மாட்டார். முதல்ல அந்த ஊரில் பெரிய டெவலப்மெண்ட் இருக்கவே இருக்காது. அந்த ஊரே வந்து ஒரு தூங்கினா மாதிரி தான் இருக்க வரும். பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு வரவே வராது. எப்பவுமே நவகிரகங்கள் அடைபட்டு இருக்கவே கூடாது. அதை சுற்றி இந்த இரும்பு வேலி போடுறது கேட்டு, அதாவது ஆதி காலத்து கோயில் எதில் வேணால் பாருங்க, நவகிரகங்கள்லாம் சுற்று பரிவார தெய்வங்கள் கால பைரவர்லேருந்து சூரிய பகவான்ல இருந்து சண்டிகேஸ்வரர்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து ஓப்பனில் தான் இருக்க வரும். திறந்த வெளியில தான் வச்சிருப்பாங்க. கேட்டுக்கிட்டு எதுவும் போடவே மாட்டாங்க. நிறைய உபயதாரர்கள்லாம் பண்றாங்கன்னா இது ஒரு dharmam நினச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க, இதுக்கு கேட்டு நான் போட்டு கொடுக்குறேங்கன்னு ஒருத்தர் கேட்டு போட்டு கொடுக்குறாரு, ஒருத்தர் பூட்டு நான் வாங்கி தரேன்னு சொல்லி பூட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. மூடியே கிடக்குது. வரவனாச்சும் ஏதாச்சும் ஒரு ஒரு எண்ணெய் ஸ்நானம் செய்து அதுக்கு ஒரு தண்ணீர் விட்டு அழகாக ஒரு பூவை வச்சுட்டு அழகான முறையில் அது எப்பவுமே பார்க்க அலங்காரமாக இருக்க வரும். மூடிடவே மூணது மூணபடியே ஆக போகிறதுங்க. அது பூரணம் பூத்து போய் அப்படியே சிலைகள் இருக்க வருது. மூடிய தெய்வங்களை வழிபாடுகள் செய்வதற்கு உகந்தது கிடையாது. பரிவார தெய்வங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிற தீய வினைகளை தீர்க்கக்கூடிய மகா சக்திகள் கொண்டதாகத்தான் நம்ம புராணங்கள் சொல்ல வருது. ஆனால் அது அடைபட்டு இருக்கவே கூடாது. அர்ச்சகர் ஒரு கோயிலுக்கு ஒருத்தர் பேர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க மூலஸ்தானத்தை பார்க்கறதுக்கே சரியா இருக்க வரும், அவங்க நேரமாக்கப்பட்டது. அப்போ பரிவாரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணது மூணு அப்படியே இருக்கிற பட்சத்தில் அந்த கோயில் சக்தியை இழந்து விடும். கூட்டங்கள் போய் சேரலாம், மக்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஒன்றும் கிடைக்காது. இது விதிமுறையில நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு போன ஒரு விஷயம் ஆச்சுங்களா. கோயிலுக்குள்ள மூலஸ்தானத்துல விலை உயர்ந்த பொருட்கள் இருக்குன்றதுனால அதுக்கு ஒரு கதவுகள் அவசியம்தான். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சந்துகள் வச்சு தான் செய்ய வருவாங்க கதவுகள்லாம். வெளிப்புறத்துல கோபுரத்துல ஒரு வாசல் கதவு ஒன்று தேவைதான். அப்பதான் அதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். திறக்க நேரம் மூடுற நேரம்ன்ற ஒரு கணக்குகள் இருக்குன்ற முறையில அதெல்லாம் செய்ய வரும். அது நிறைய கணக்குகள்லாம் குறிப்பா இருக்க வருது. இடது கதவு வலது கதவு அப்படின்ற முறையில நிறைய கணக்குகள்லாம் இருக்க செய்ய வருது. அந்த வகையில் உள்ள போறவங்க ஒரு பக்கம் போனால் வரவங்க வெளியே பக்கம் வரணுன்ற முறையெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்க வருது. அது வேற. ஆனால் இந்த பரிவாரங்கள் என்ற முறையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்டு போட்டு தர்றது. இப்போ என்ன ஆகுனா வரவங்க நேற்று வரல வழிபாடுகள் பண்ணியிருப்பாங்க, அவங்க அபிஷேகம் பண்ணியிருக்க வருவாங்க. இப்போ பண்ண முடியாம தவிப்பாங்க. நிறைய அரச மரத்து விநாயகர் கோயிலுக்கு கம்பி வேலியை போட்டு கொடுக்குறாங்க, பூட்டுலாம் போட்டு கொடுக்குறாங்க. கேட்டாக்க இது ஒரு தர்மமா உதவி சொல்லிட்டு செய்ய வராங்க. அது அவன் பாவத்தை போக்குறதுக்காக அவனே வந்து அர்ச்சகரே இல்லாமல் போக்கிக்கூடிய இடம் ஒரு இடம். அரச மரத்தில் சிவனேன்னு உட்காந்துருக்காரு அந்த விநாயகர். இவங்க சும்மா இல்லாமல் தர்மன்ற பேர்ல பாவத்தை சுமந்துட்டு வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கேட்டா எங்க பேரு அதில் கதவுல இருந்துட்டா சரிதான், அதில் பேர் இருந்துட்டாக்கா எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை நினைக்கிறாங்க. அதில் பின்னாடி ஒரு பெரிய பாவம் இருக்குது. நிறைய பேர் மனவேதனையோட வந்து திரும்புவாங்க. இல்லை அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போகும், சக்தியே கிடைக்காம போகிறோம், அபிஷேகங்கள் செய்ய முடியாமல் போகிறோம், அந்த திருவுருவ சிலைக்கும் ஒரு சக்தி ஊட்ட முடியாதுன்றதெல்லாம் வந்து அறியாமலேயே நிறைய பேர் தவறுகளாக செய்யறது உண்டு. இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணுறது உண்டு, நிறைய விஷயங்கள் பண்ணுறது உண்டு. ஏன்னா அறியாமல் செய்யக்கூடிய ஒரு dharmam அது பாவமாக நமக்கு திருப்பி வந்து கிடச்சி விட்டு போயிடும். அதனால தான் இது போல் அந்த அசைவ உணவு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறது, இந்த கம்பி வேலையை போட்டு தர்றது, இந்த மாதிரி செயல்களை எப்பொழுதும் செய்யவே கூடாது. அதில் குறிப்பாக யாருக்கு தர்மங்கள் செய்தாலும் சரிங்க, புண்ணிய சக்தி பெருகணும்னு மட்டும் கேட்டுக்குவாங்க. நம்ம செய்யக்கூடிய செயலில் பின் விளைவுகள் ஏதாவது இருக்குதான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. யார் எதை செய்தாலும் சரிங்க, நாம் இப்போ செய்யக்கூடிய தர்மத்தில் நம்ம எண்ணங்களில் ஏதாவது பிழை இருக்குதா, நாம் ஏதாச்சும் ஒருத்தருக்கு ச சிரமம் கொடுக்குறோமா, சங்கடம் கொடுக்குறோமா, நமக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தவங்க கூட நம்ம பாவத்தை இறக்கி விடுறது பெரிய தப்பு தானே. அதை மாற்றாக ஒரு புண்ணிய சக்தியை எனக்கு இறைவன் கொடுக்கட்டும் அப்படி சொல்லி செய்யலாம், தப்பே கிடையாது. இப்போது நம்ம ஒருத்தருக்கு தர்மம் கொடுக்குறோன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா, மனசு வயிறு எல்லாம் சந்தோஷப்படும், ஆத்மாலாம் சந்தோஷப்படுது இல்லையா? அந்த சந்தோஷமாக இருக்கிற போது அந்த ஆத்மாவுக்கு ஒரு தெய்வீக சக்தி, அழிவற்றது ஆத்மாக்கள், அதுவே இறைவன் ஒவ்வொருக்குள்ளும் இருக்கக்கூடிய இறைவனே இந்த ஆத்மாக்கள் தான், அழிவற்ற சக்தி. ஆக்சுவலி இந்த உடலும் மனம்தான் பாவத்தை திருத்துப்படி செய்யறதுக்காக வந்து பிறந்திருக்குது இந்த லோகத்தில் இந்த உடம்பு. ஆனால் அந்த ஆத்மா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சாட்சி தெய்வமாக நிற்கக்கூடியது எதுனாக்கா அந்த ஆத்மா தான். அது பார்த்துக்கிட்டு இருக்க வரும், அதுங்கிட்ட நம்ம வரம் வாங்கணும், அந்த ஆத்மா கிட்ட வரம் வாங்க வரணும். அதுக்கிட்ட கொண்டு போய் பாவத்தை இறக்கி விட்டோம்னா, ஏன்னா அது பிறவிதோறும் கடந்து வரக்கூடியது இந்த ஆத்மாக்கள் தான். ஆக்சுவலாக பிறவிதோறும் பிறவி எடுக்கக்கூடியதும் கடந்து போகக்கூடியதும் பார்த்தீங்கன்னா மோட்சம் அடையக்கூடியதும் சொல்லக்கூடியது நம்முடைய புராணங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆத்மாக்கள் தான். அதுக்கிட்ட போயிட்டு இந்த லோகத்தில் அனுபவிக்க வந்த ஒரு ஆத்மா கிட்ட பாவத்தை இறக்கி விடுறோம், நோயை இறக்கி விடுறோம், இறக்கி விட்டாக்கா அதை விட பெரிய பாவம் வேற என்ன நமக்கு இருக்க வருதுங்க? செய்யக்கூடாது. பஞ்சபூதத்திடம் மட்டும்தான் தண்ணீர், நெருப்பு, ஆகாசம், இந்த பூமி, காற்று, இதன் மூலமாகத்தான் நம்முடைய பாவத்தை இறக்கணும். இறைவனுக்கிட்ட தான் பாவத்தை இறக்கணுமே ஒழிய பிற உயிர்களிடம் பாவத்தை இறக்கக்கூடாது. புண்ணியத்தை மட்டும்தான் கேட்கணும். அப்போ அந்த ஆத்மா நம்ம கிட்ட தான தர்மம் வாங்குறாங்க பாரு, அவங்க கிட்ட இருக்கிற ஆத்மாவாகப்பட்டது நமக்கு வரம் நிச்சயமா கொடுக்கும். அது எந்த போன்ற வரமா இருக்கணும், அதுக்கும் பாதிப்பு இல்லாமல் நமக்கும் பாதிப்பு இல்லாத புண்ணிய வரம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். புண்ணிய சக்தி பெருக்கட்டும்னு சொல்லி மனசில் நினச்சிட்டா சரி, இல்லை எதுவுமே நீங்கள் நினைக்கலாலும் பரவாயில்லை, சந்தோஷப்படுறது இல்லையே அந்த ஆத்மா தன்னால் உங்களுக்கு வந்து அந்த சக்தியை அது கொடுத்துட்டு போகும், வரத்தை கொடுத்துட்டு போகும். வரம் கேட்க தெரியலான்னு சரிங்க, அமைதியாக இருந்தாலே போதும், தன்னால் நல்ல வரம் கிடைச்சி போக வரும். கேட்டு நாமளே சங்கடத்தில் ஆக்கப்படக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு தர்மம் பண்ணாலும் கிடைக்காத ஒரே காரணம் இதுதான். இது ஒரு விழிப்புணர்ச்சியோடு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க. அதில் தவறுகள் செய்யாதவங்க யாராக இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் திருத்திக்கணுன்றதுக்காக தான் சொல்லுவார். அப்போ தான் பலன் நமக்கு கிடைக்கலன்னா நம்ம செய்தது, சாமி கும்பிட்டது, தர்ம தானங்கள் செய்தது எல்லாமே வீணாக போக வரும். பலன் இல்லாமல் சாமி கும்பிட்டோ தான தர்மங்கள் செய்து என்ன பலன் இருக்க வருது இல்லைங்களா? அதனால இது ஒரு விழிப்புணர்ச்சியாக எடுத்துக்குவாங்க, தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுவாங்க. இது போல ஒரு விஷயம் இருக்கு, ஒன்று எதுவும் நினைக்காம தர்மம் பண்ணிடுங்க, இல்லையா புண்ணிய சக்தி எங்களுக்கு பெருக்கட்டும் இறைவான்னு சொல்லி மனசுல வேண்டிக்கிட்டு செய்யுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வேண்டணும், கொடுக்கறதுக்கு முன்னாடியே வேண்டிட்டு செய்யக்கூடாது. கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் பண்ணணும். நிர்ணயம் பண்ணக்கூடாது, முதலே பண்ணக்கூடாது. ஏன்னா வாங்குறதுக்கு நம்ம கிட்ட வாங்குறதுக்கு இறைவன் தான் ஆளை அனுப்புவார்.
நம்ம கொடுக்குறோம், நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னா இறைவன் நிர்ணயிச்ச தான் இருக்க வரணும், அப்போ தான் சரியாக இருக்க வரும். அதுக்கப்புறம் தான் வராங்கன்றதை நம்ம இறைவன்கிட்ட போய் கேட்க வரணும். இது எப்பவுமே கடவுள் வச்சுக்குவாங்க. வாழடி வாடியாக நம்ம குடும்பம் செல்வ செழிப்போட சந்தோஷம் வளர்றதை நல்லா கண்கூடாக பார்க்க வரலாங்க. பாவங்கள் மட்டுமே அழிய நினைக்கிறவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா இருக்க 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 கீழே வந்துக்கிட்டே இருக்கிறது நல்லா பார்க்கலாம். அனுபவத்தில் யாருக்காச்சும் அந்த அனுபவம் இருந்துச்சுனாக்கா உங்களை பின்னோக்கி பாருங்க, அந்த கஷ்டங்கள் என்னன்றது புரிய வரும். சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வெளியில சொல்ல மாட்டாங்க, அது குடும்ப ரகசியமாக வச்சிருக்க வருவாங்க. புண்ணிய சக்திகள் பெருகணும் அப்படின்னு முறையில் ஒரு தீபாவளி நாளில், அமாவாசை நாட்களில், ஒரு நல்ல நாட்களில் வரவங்களாம் ஸ்வீட்லாம் எடுத்து கொடுப்பாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க, துணிமணி எடுத்து கொடுக்க வருவாங்க, பொறிக்கடலாம் வச்சு கொடுக்க வருவாங்க, காசு கொடுக்க வருவாங்க. ஒரே நாளில் வருஷத்தில் ஒரு நாளில் அழகாக கொடுத்து சந்தோஷப்படுத்தி புண்ணிய சக்தி பெருகணும்னு சொல்லி வேண்டிட்டு அழகாக கடைசி வரல நிம்மதியாக சந்தோஷம் வாழறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் அந்த சூட்சுமத்தை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் விஷயம். ஒருத்தரை சந்தோஷப்படுத்துகிறோம், புண்ணிய சக்தி இறைவா எனக்கு பெருகணும்னு சொல்லி கேட்குறோம், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. நீங்கள் நல்ல வளர்ச்சி அடைஞ்சவங்க, நல்ல செல்வ நிலையில் உள்ளவங்களாம் பாருங்க, அவங்க வாயில இந்த பாவன்ற வார்த்தைலாம் வரவே வராது. அது சொல்ல மாட்டாங்க, அது ஒரு நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. ஏன் எதிர்மறையான வார்த்தையை நம்ம ஏன் பேசணும்? என்கிட்டயும் எதிர்மறையான சக்தி இருக்கிறத நான் ஏன் நினைக்கணும்? என்கிட்டயும் என் முன்னோர்களையும் பாவம் இருக்குன்னு நாங்கள் ஏன் நினைக்கணும்? அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அது இருந்தால் இறைவன் பார்த்துப்பாரு. எங்களுக்கு தேவை புண்ணிய சக்திகள் தான். அந்த புண்ணிய சக்தி பெருகிட்டு இருந்தா தான் சொல்லுவாங்க, விளையாட்டாக சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க அதை சிந்திக்க மாட்டாங்க. இந்த ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகவாதிகள்லாம் இதெல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்பவுமே பிறப்பு முதல் இறப்பு வரை என்கிட்ட பாவம் இருக்கிறதாவே நினச்சிக்கிட்டு இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அப்படியே தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறோம் கடைசி வரலும். அதனால் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அடிப்படையாக தெரிவிக்கிறேன். இதெல்லாம் சரியாக செய்கிற போது தான் நமக்கு இந்த இறை சக்தியால் சகல நலன்களும் சகல செல்வங்களும் நம்மளை சேர்ந்து வந்து நம் வாழ்க்கையை மட்டுமில்லை, நம்ம எதிர்கால சந்தைகளும் சிறப்பாக முறையில் இருக்க வருவாங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்க வரலாம். குருவே சரணம்.